கைலோவும் வில்டரும் அவங்களுடைய சிஸ்டம் முன்னாடி உக்காந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒரு வித பயத்துல ரொம்ப அமைதியா அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயத்திலேயே உக்காந்துருக்காங்க. அப்ப கைலோ சொல்றான், டேய் நான் பாட்டுக்கு இருந்தேன், நீ வந்து கதை எதையோ ஒன்று சொன்ன, அதை கேட்டதுல இருந்து இப்ப என்ன நடக்குமோன்னு தெரியாம ரொம்ப பயந்து போய் உக்காந்துருக்கேன். நீ எதுக்குடா அந்த கதையை என்கிட்ட சொன்ன? சரி, நீ எனக்கு சொன்ன இந்த கதையை உனக்கு யார் சொன்னா அப்படின்னு அவன் கேட்குறான். அப்பதான் பில்டர் சொல்றான், எங்க அம்மாவும் அப்பாவும் சிட்டியோட அவுட்டர் ஏரியால ஒரு பார்பர் ஷாப் வச்சிருக்காங்க. அங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க அம்மாவும் அப்பாவும் நைட்டு பார்பர் ஷாப்பை மூடும்போது மணி பத்து இருக்குமா. அந்த நேரத்துல அந்த பக்கத்துல ஒரு நபர் ரொம்ப வேகமா ஓடி வந்திருக்காரு. அவர் வேகமா வந்து எங்க அப்பா கிட்ட, சார் ப்ளீஸ் சார், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே எங்க அப்பா, நீங்க யாரு, எதுக்காக இப்படி ஓடி வரீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டாராம். அப்பதான் அந்த வேகமா ஓடி வந்த நபர் எங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு, ஆமா சார், என்னை கொல்றதுக்காக துரத்திட்டு வராங்க, நான் கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க உங்க கடைக்குள்ளார ஒளிஞ்சுக்கிறேன், தயவு செஞ்சு சார் என்னோட உயிரை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனா எங்க அப்பா, அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் என்ன பண்றது, அதனால நீங்க இந்த இடத்த விட்டு இப்பவே கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே எங்க அம்மா அவர் மேல இறக்கப்பட்டு, பாவுங்க, கொஞ்ச நேரம் தானே, நம்ம கடைக்குள்ளார போய் அவர் ஒளிஞ்சுக்கிட்டோம், நாமளும் இவர் கூடயே கடையிலே இருப்போம், அந்த ஆளுங்க போனதுக்கப்புறம் இவரையும் அனுப்பிட்டு நம்ம கடையை மூடிட்டு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா, நீ சொல்றதுக்காக அவர் கொஞ்ச நேரம் நம்ம கடைக்குள்ளார மறைஞ்சிருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே அந்த கடைக்குள்ளார போய் பார்பர் ஷாப்புக்குள்ளார போய் டோரை க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த ஓடி வந்த நபர் ஒரு விதத்துல சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு விதத்துல ரொம்ப பயத்தோடயே இருக்காரு. அப்பதான் எங்க அப்பா அவர்கிட்ட கேட்டிருக்காரு, சரி எதுக்காக உங்களை கொல்ல துரத்துறாங்க, நீங்க அப்படி என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்பதான் அந்த நபர் சொன்னாராம், இல்ல நேத்தி என்னுடைய சிஸ்டர் கிட்ட இருந்து ஒரு கால் வந்துச்சு, அவ கால் பண்ணி என்ன சொன்னானா, நான் சொல்றத ரொம்ப கவனமா கேளு, நான் இதை சொல்லி முடிக்கும்போது நான் உயிரோட இருப்பேனா அப்படிங்கிறது எனக்கே தெரியாது அப்படின்னு சொன்னதும், ஏன் இப்படி பேசுற, என்னாச்சு உனக்கு, ஒழுங்கா என்ன நடந்தது அப்படிங்கிறத மட்டும் சொல்லு அப்படின்னு நான் சொன்னேன். உடனே என்னோட சிஸ்டர் சொன்னா, நாம ரெண்டு பேரும் அங்கிள் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கிள் எனக்கு கால் பண்ணாரு. அவரு கால் பண்ணி என்ன சொன்னாருன்னா, ஆன்ட்டிக்கும் எனக்கும் ஒருத்தவங்க வந்து ஒரு கதையை சொன்னாங்க.
அது வெறும் கதை நினச்சிட்டு நாங்களும் அசால்ட்டாக விட்டுட்டோம். நைட்டு நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறமா நம்ம வீட்டை யாரோ கதவை தட்டுற மாதிரியான சத்தம் கேட்டுச்சு. அப்போது ஆண்டி போய் கதவை திறந்து பார்த்தாங்க. அங்கே வெளியே யாருமே இல்லை. திரும்பவும் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அப்போ திரும்பவும் போய் ஆண்டி கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ ஒரு பெண்மணி அங்கே நின்று எனக்கு உங்களோட முடி வேணும் அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த ஆண்டி கிட்ட கேட்டிருக்காங்க. உடனே அந்த ஆண்டி, நீங்கள் வேற யாரோ நினச்சி இங்கே வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டு அந்த ஆண்டி போயிட்டாங்க. திரும்பவும் கதவை பலமாக தட்டுற சத்தம் கேட்டோன்னே ஆண்டி வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஏங்க யாரோ ஒரு லேடி வந்து என்னோட முடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, நீங்கள் போய் என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னால் நானும் கோபத்தில் வேகமாக போய் கதவை திறந்தேன். அதே பெண்மணி நின்று எனக்கு உங்களோட கண்ணு வேணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டா, கண்ணா அம்மா நீ யார் முதல்ல இங்கேருந்து போ, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கதவை மூடிட்டு வந்துட்டேன். திரும்பவும் காலிங் பெல் அடிச்சுது. அப்போது உன்னோட வாய்ஸ்லேயே அங்கிள் நான் தான் வந்திருக்கேன், கதவை திறங்க அப்படின்னு கேட்டுச்சு. நானும் நீ தானே வந்திருக்கேன்னு சொல்லி வேகமாக போய் கதவை திறந்து பார்த்தேன். திரும்பவும் அதே பெண்மணி நின்று உங்களுடைய எலும்பு எனக்கு வேணும்னு கேட்குறா. நான் ரொம்ப கோபத்தில், இல்லை நீ இங்கேருந்து போறியா இல்லை நான் சத்தம் போட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் கூப்பிடவா அப்படின்னு சொல்லி கதவை லாக் பண்ணிட்டு நான் உள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் உள்ளே வந்துட்டு வெளியில் நிற்கிற அந்த பொண்ணு மேலே சந்தேகப்பட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறப்போ யாரோ என்னுடைய ஷோல்டரில் கை வச்சாங்க. நான் கூட ஆண்டி தான் மேலே கை வைக்கிறாங்கன்னு நினச்சி திரும்பினா ஒரு வெள்ளை நிற உருவம், உடம்பே இல்லாமல் வெறும் முகம் மட்டும்தான் இருந்துச்சு. அதை பார்த்ததும் நான் பயந்து போய் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் கடைசியாக ஒரு வார்த்தையும் சொன்னார். எங்களுக்கு கதை சொன்னவங்க கடைசியாக ஒரு விஷயத்தையும் எங்ககிட்ட சொன்னாங்க. இப்போ நான் சொல்கிற இந்த கதையை நீங்கள் வேற யாருக்கிட்டையாவது சொன்னால் உங்களோட உயிர் காப்பாற்றப்படும், அப்படி இல்லைன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் முதல்ல அதை நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அதுக்கு அடுத்த நாள் காலையில் நான் அங்கிளையும் ஆன்ட்டியையும் பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்க வீடு ஃபுல்லாக போலீஸும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சுது நேத்தி நல்லா பேசிக்கிட்டு இருந்த அங்கிளும் ஆண்டியும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது. இந்த விஷயத்த சொல்லிட்டு என்னுடைய சிஸ்டர் ஃபோனை கட் பண்ணிட்டா. நான் அடுத்த நாள் காலையில் சரி நம்ம சிஸ்டர் எதையோ கேட்டு பயந்துருக்கான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் அவசர அவசரமாக என்னுடைய சிஸ்டர் வீட்டுக்கு போய் பார்த்தப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது என்னோட சிஸ்டர் இறந்துட்டா அப்படிங்கிறது. அதனால நான் ரொம்பவும் பயந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்னோட வீட்டில் இருக்கிறப்ப யாரோ வந்து கதவை ரொம்ப நேரம் தட்டிக்கிட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக நான் கதவை திறந்தா நான் இறந்து போயிடுவேன் அப்படிங்கிற பயத்திலேயே நான் பின்வாசல் வழியாக ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்களாம். அப்போ தான் எங்கள் அப்பா கேட்டிருக்காரு, நீ இப்போ இந்த கதையை எங்ககிட்டயும் சொல்லிட்ட, அதனால எங்களுக்கும் சாவு நிச்சயம் அப்படின்னு தானே சொல்ற அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்பதான் அந்த மூன்றாவது நபர் சொல்லியிருக்காரு, இல்லை நீங்க இந்த விஷயத்த வேற யாருக்கிட்டையாவது சொன்னா நீங்க சாவுல இருந்து தப்பிச்சிருவீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அவரு சொல்லிட்டே இருந்திருக்காரு. ஆனாலும் அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு விதமான பயம் ஏற்படுது. மூணு பேருமே பயந்துக்கிட்டே அந்த கடையில உக்காந்துருக்காங்க. அந்த நேரத்துல அந்த பார்பர் ஷாப்புடைய கதவை யாரோ தட்டுற மாதிரியான சத்தம் கேட்குது. அப்போ வெளியே இருந்து ஒரு உருவம் வெள்ளை நிறத்துல இருந்து ஒரு குரலை அனுப்புது. சார், எனக்கு உங்க முடி கொடுங்க அப்படின்னு. உள்ள இருந்த அந்த மூணு பேருமே அந்த குரலை கேட்டு பயத்துல உறைஞ்சு போய் உக்காந்துருக்காங்க. திரும்பவும் கதவை தட்டுற சத்தம் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. அப்பவும் ஒரு வாய்ஸ் வருது, நீங்க முடி வெட்டுற கடையை வச்சுக்கிட்டு எனக்கு முடி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இது எப்படி நியாயமாகும் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அதை கேட்டு மூணு பேருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கதவை தட்டுற சத்தம் ரொம்ப உக்கிரமாயிட்டே வந்திருக்கு. அந்த நேரத்துல தான் வெளியே இருந்து நான் பேசுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சான். டாடி, ஏன் நீங்க இன்னும் வீட்டுக்கு வரல? ஏன் கதவை மூடிட்டு நீங்களும் மம்மியும் உள்ள உட்காந்துருக்கீங்க? கதவை திறங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கு. உடனே எங்க அப்பா, ஒன்னாலதான் நம்ம பையன் நம்மளை காணோன்னு தேடி இங்கேயே வந்துட்டான், நம்ம எந்நேரம் வீட்டுக்கு போயிருந்தா நம்ம பையனோட உக்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த ஓடி வந்த நபர் சொல்றாரு, இல்ல வெளியே நிற்கிறது உங்க மகன் கிடையாது, white death வெளியே நின்று உங்க மகனுடைய குரல்ல பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே எங்க அப்பா கேட்டிருக்காரு, என் மகனை தான் அந்த ஒயிட் டெத்துக்கு தெரியாதே, அப்புறம் எப்படி என்னுடைய மகன் குரல்ல அதால பேச முடியும் அப்படின்னு கேட்டாரு. இல்ல உங்களுடைய குடும்பத்துல யார் யார் இருக்கீங்க அப்படிங்கிறது அந்த பேய்க்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னதும், எனக்கு ஒன்னால தான் எல்லா பிரச்சனையும், நீ தேவையில்லாம எங்ககிட்ட வந்து இந்த கதையை சொல்லி இப்ப இந்த பிரச்சனையில நாங்களும் மாட்டி நாங்களும் சாக்க போறோம், நீ முதல்ல இந்த இடத்த விட்டு இப்பவே வெளியே போ, உன்னால தானே இந்த பிரச்சனைலாம், நீ தான் இதுக்கான முழு பொறுப்பையும் ஏற்றி இதை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு எங்க அப்பா அவன்கிட்ட சத்தம் போட்டு சொல்லியிருக்காரு. அப்பதான் அந்த நபர், ஆமா என்னாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை, ஆனா நான் வெளியே போனதுக்கு அப்புறம் நீங்க மட்டும் உள்ள பத்திரமா உயிரோட இருப்பீங்கன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் காலையில எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் கடையை திறந்து வெளியே போய் பார்த்தப்பதான் அந்த நபர் இறந்து கடந்தது தெரிய வந்திருக்கு. உடனே எங்க அம்மா எங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ஃபோன் பண்ணி, அம்மா எங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் என்னோட பையனை எங்க பையனை நல்லபடியா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே எங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பெரிய அதிர்ச்சி. ஏமா நீ திடீர்னு இப்படி சொல்ற, உனக்கு என்ன ஆக போகுது, நீ நல்லா தான் இருப்ப, என்ன பிரச்சனை, வீட்டில் ஏதாவது தகராறா, என்கிட்ட சொல்லு, எதுவாக இருந்தா என்ன என்கிட்ட சொல்லுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் பார்பர் ஷாப்பில் நடந்த எல்லா விஷயங்களையும் என்னுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. சரிம்மா நீ எதையும் நினைக்காத, நீ முதல்ல கிளம்பி நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்களாம் பாட்டி. அப்போது அந்த நேரத்தில் நான் யதார்த்தமாக எங்கள் பாட்டிக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ தான் எங்கள் பாட்டி அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாங்க.
நானும் அதுக்கப்புறம் ஃபோனை வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எங்கள் அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக நான் எங்கள் பாட்டி தாத்தா வீட்டுக்கு போனேன். அப்போ தான் தெரிஞ்சுது எங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாருமே அங்கே இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம். நான் அந்த விஷயத்தை கேட்டதும் ரொம்ப மனசு உடஞ்சி ரொம்ப பயந்தும் போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்னோட ரூமில் உக்காந்து அழுதுகிட்டு இருந்தேன். அப்போது என்னோட ரூமை யாரோ வந்து தட்டுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அதனால தான் பயத்தில் உன்னோட ரூமுக்கு வந்துட்டேன்டா. அது மட்டும் இல்லாமல் நடந்த விஷயம் எல்லாத்தையும் உன்கிட்டையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு கைலோ ரொம்பவே பயந்து போய் சரிடா சரிடா இப்போ நாம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ தான் பில்டர் சொல்கிறான், நாம் இந்த கதையை வேறு யாருக்கிட்டையாவது சொல்லிட்டா இதுலேருந்து நாம் தப்பிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் கைலோவுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த கதையை இதுக்கு முன்னாடி இறந்த எல்லாரும் அவங்க கேட்டதுக்கு அப்புறம் எல்லார்கிட்டையும் சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பேய் அந்த நபர்கள் எல்லாரையும் கொன்றிருக்கு. அதனால நாம இந்த கதையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு கைலோ யோசிக்கிறான். உடனே பில்டர் கேட்குறான், டேய் என்னடா யோசிக்கிற, நேரம் போயிட்டே இருக்கு, யார்கிட்டயாவது இப்பவே ஃபோன் பண்ணி இந்த கதையை சொல்லிடுறா அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல அவங்களுடைய ரூம் கதவை யாரோ தட்டுற மாதிரியான சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டோன்னே பில்டர், டேய் அந்த பேய் இங்கேயும் வந்துருச்சு, அதுதான் இப்படி சைலண்டா கதவை தட்டுது, ரூமை திறந்தோம்னா நாம ரெண்டு பேரையும் கொன்னுடும் அப்படின்னு பயந்துகிட்டே சொல்றான். இதை கேட்ட உடனே கைலவும் ரொம்ப பயந்து போய் உக்காந்துருக்கான். டேய் நீ யாருக்காச்சும் கால் பண்றா அப்படின்னு பில்டர் சொல்றப்ப கைலோ சொல்றான், இல்ல நாம இந்த கதையை யார்கிட்டையும் சொல்ல வேணாம். இது வரைக்கும் இந்த ஒயிட் டெத்தோட கதையை அடுத்தவங்க கிட்ட சொன்னாலும் அவங்களையும் அந்த white death கொன்றிருக்கு. அதனால நாம ரெண்டு பேரும் சாக தான் போறோம். அதனால இந்த கதையை நாம யார்கிட்டையும் சொல்லவே வேணாம், இந்த கதை நம்மளுடைய முடியட்டும் அப்படின்னு சொல்றான். இந்த விஷயத்த கைலோ சொல்லி முடிச்சதும் வெளியே ரூம் கதவை தட்டுற சத்தம் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. அப்போ திடீர்னு கதவுக்கு வெளியே இருந்து ஒரு குரல் வருது. அது என்னன்னா, அப்போ இந்த கதையை நீ வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டியா அப்படின்னு அந்த பேய் கேக்குது. இந்த வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே இருக்கு. அதுவும் ரொம்ப அகோரமா மாறுது. அந்த சத்தத்தை கேட்டு பில்டரும் கைலோவும் ரொம்பவே பயந்து போய் உக்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குரலும் அமைதியாயிடுது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய அவங்களுடைய ரூம்ல ஃபோன் அடிக்கிற சத்தம் கேக்குது. உடனே யாருடைய ஃபோன் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வில்டரும் கைலாவும் தேடுறாங்க. வேகமா வில்டர் ஃபோனை எடுத்து, என்னுடைய ஃப்ரெண்டு தாண்டா கால் பண்றான் அப்படின்னு சொல்றான். உடனே கைலோ என்னன்னு எடுத்து கேளுடா அப்படின்னு சொன்னதும் வில்டரும் ஃபோனை அட்டன் பண்றான். உடனே வில்டருடைய ஃப்ரெண்டு, டே வில்டர், நான் ரொம்ப நேரமா உனக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ கால் அட்டன் பண்ணிட்டு அப்படியே வச்சுட்ட, என்கிட்ட பேசவே இல்லை. ஆனா நீ கைலோ கிட்ட ஏதோ ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருந்த, அந்த கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா கடைசி எண்டிங் கேட்கறதுக்குள்ளார சிக்னல் கிடைக்காம உன்னுடைய கால் பிரேக் ஆகி பிரேக் ஆகி கட் ஆயிருச்சு. சரிடா, கடைசி எண்டிங் என்னாச்சுன்னு இப்ப சொல்றியா? இதை கேட்டோனே வில்டர் அப்படியே அதிர்ந்து போய் கைலோவை பார்க்குறான். கைலோ வில்டரை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ வில்டர் சொல்கிறான், இந்த கதையை என்னுடைய ஃப்ரெண்டும் கேட்டுட்டான் அப்படின்னு. அதை கேட்டவுடனே கைலோ ரொம்பவே பயந்து போயிடுறான். அப்போது அந்த நேரத்தில் வெளியே இருந்து ஒரு சிரிப்பு சத்தம் வருது. அந்த சிரிப்பு சத்தம் பயங்கரமாக ரொம்பவே சத்தமாக கேட்குது. அதுக்கப்புறம் இந்த கதையை வேற யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு ஒரு குரல் வருது. வில்டர் ஃபோனை கீழே போட்டுடுறான். அந்த வாய்ஸை கேட்டு கைலவும் வில்டரும் பயந்து போய் அப்படியே நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் கதவுல உள்ள கீ ஹோல் வழியா ஒரு வெள்ளை உருவம் உள்ள வருது. அதை பார்த்து ரெண்டு பேரும் பயந்து நிற்கிறப்ப அந்த உருவம் மறைஞ்சு போயிருது. வில்டரும் கைலவும் உள்ள வந்த அந்த வெள்ளை உருவம் எங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரூம்ல எல்லா இடத்தையும் சுத்தி சுத்தி தேடுறாங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேருடைய ஷோல்டர்லையும் ஒரு கை வந்து டச் பண்ணுது. கைலாவும் வில்டரும் மெல்ல திரும்பி பார்க்குறாங்க. அந்த white death இவங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடியும் நிற்கிது. உடனே white death சொல்லுது, இனிமேல் நீங்க ரெண்டு பேரும் எனக்கு தேவையில்லை, இந்த கதையை உங்களுடைய நண்பன் கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையுமே அதே இடத்துலயே கொன்றுது. அடுத்த நாள் காலையில வில்டருடைய ஃப்ரெண்டு அந்த கதையோடைய முடிவை கேட்கறதுக்காக இவங்க ரூமுக்கு வரான். அப்பதான் அவனுக்கு தெரியுது வில்டரும் கைலாவும் மர்மமான முறையில இறந்து கிடக்காங்க அப்படிங்கிறது. அதை பார்த்துட்டு ரொம்பவே மனசு உடஞ்சி அந்த இடத்த விட்டு அவன் போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த வில்டருடைய ஃப்ரெண்டு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் போய் இந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு, இந்த கதையோட முடிவை கேட்கறதுக்காக தான்டா நான் காலையில நான் வில்டருடைய வீட்டுக்கு போனேன், ஆனா அவன் அங்க இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இந்த கதை நிறையவே பரவ ஆரம்பிச்சிருச்சு. கதையோட முடிவு தெரியாததுனால எல்லாருமே பிழைச்சிட்டாங்க. ஒருவேளை முடிவு தெரிஞ்சிருந்ததுன்னா எல்லாருமே முடிஞ்சிருப்பாங்க. சரி, இன்னைக்கு பார்த்த இந்த சுவாரஸ்யமான திகிலான அனுபவம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு திகிலான மர்மமான தகவலோடு உங்களை வரை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.